வணக்கம். நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி தந்திட்ட பெரும் மதிப்பிற்கும் போற்றுதலுக்குரிய அண்ணல் டாக்டர் Ambedkar உடைய நினைவு நாளாகும். இந்த நினைவு நாளில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நாடு முழுவதும் அவருக்கு அஞ்சலி செலுத்துகிற நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில தலைமை அலுவலகமான பாலன் இல்லத்தில் சென்னை மாவட்ட தோழர்கள், கட்சியின் மாநில நிர்வாகிகள் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்துகிற நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அண்ணல் Ambedkar அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிற அதே நேரத்தில் Ambedkar அவர்கள் உருவாக்கி தந்த இந்த நாட்டை வழிநடத்துவதற்கான சட்டம்தான் அரசியலமைப்பு சட்டம். இந்த சட்டத்தை உருவாக்குவதற்கு Ambedkar தலைமையில் அமைக்கப்பட்ட அந்த நிர்ணய சபை ஏறத்தாழ 2 ஆண்டுகள் 11 மாதம் 18 நாட்கள் செலவழித்து இந்த அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி தந்திருக்கிறது. உலகிலேயே மிகச்சிறந்த முற்போக்கான அரசியலமைப்பு சட்டம் நம்முடைய அரசியலமைப்பு சட்டம். நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் இந்தியாவில் வாழுகிற ஒவ்வொரு குடிமகனுக்கும் உள்ள உரிமையை அது சட்ட ரீதியாக வலியுறுத்துகிறது. குறிப்பாக கருத்துரிமை. ஒவ்வொரு இந்திய குடிமகனும் சுயமாக சிந்திப்பதற்கும், தான் சிந்தித்ததை வெளிப்படுத்துவதற்கும், எழுதுவதற்கும், பேசுவதற்கும், நூலாக வெளியிடுவதற்கும் உரிய உரிமையை நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இருக்கிற மோடி தலைமையிலான ஆட்சியில் அந்த கருத்து சுதந்திரம் இன்றைக்கு முற்றிலுமாக பறிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே 4 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி நம்முடைய நாடாளுமன்ற ஜனநாயக முறை என்பது மிகச்சிறந்த முறையாகும். இந்த நாடாளுமன்ற ஜனநாயக முறையை சீர்குலைக்கக்கூடிய வகையில்தான் இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கம் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. அதே போல மதச்சார்பின்மை என்கிற மகத்தான கொள்கையை உருவாக்கி தந்திருப்பது நம்முடைய அரசியலமைப்பு சட்டம். மதச்சார்பற்ற ஜனநாயக சோசியலிச குடியரசு என பிரகடனப்படுத்தப்படுகிறது. அதனால் அந்த மதச்சார்பின்மை, அந்த சோசலிசம் என்கிற 2 சொற்களையும் நீக்கிவிட வேண்டும் என்பதற்காக RSS அமைப்பும் அதனுடைய அரசியல் பிரிவான பாஜகவும் சங் பரிவாரங்களும் கடுமையான பல முயற்சிகளை மேற்கொண்டார்கள். அதனை சீர்குலைப்பதற்கு அவர்கள் மேற்கொண்ட முயற்சி எதுவும் வெற்றி பெறவில்லை. பிறகு உச்சநீதிமன்றத்தில் வழக்கம் தொடர்த்தார்கள். உச்சநீதிமன்றம் அந்த வழக்கை தள்ளுபடி செய்தது. இவை இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறது. ஆகவே இந்த மதச்சார்பின்மை என்று நாம் இங்கே குறிப்பிடுகிற பொழுது இன்றைக்கு Ambedkar உடைய நினைவு நாளை நாம் போற்றுகிற இதே நேரத்தில்தான் பாபர் மசூதியும் டிசம்பர் 6ஆம் தேதி இடிக்கப்பட்டது. அதாவது பாபர் மசூதி இடிக்கப்படவில்லை, இந்தியாவினுடைய மதச்சார்பின்மை என்கிற அந்த கொள்கை இடிக்கப்பட்டிருக்கிறது. இது மிகவும் அபாயகரமானது. ஆகவே Ambedkar உடைய நினைவு நாளை நாம் போற்றுகிற இந்த நேரத்தில், அவரை வணங்குகிற இந்த நேரத்தில், அவரை புகழ்பாடுகிற இந்த நேரத்தில் அரசியலமைப்பு சட்டத்தையும் அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய கோட்பாடுகளையும் உரிமைகளையும் பாதுகாப்பதற்கு அனைவரும் சபதமேற்க வேண்டும் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.